أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. والله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அமைதியும் கருணையும் எம் உயிரிலும் மேலான சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்காட்டிய ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிறந்த தொழுகையான இரவு நேர தொழுகையை நாங்கள் முடித்ததற்கு பின்னால் இந்த இடத்திலே நபிகளார் கூறிய படிப்பினை மிக்க உவமைகள் என்ற தலைப்பினூடாக இறுதி அமர்வாக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உவமைகளில் இன்று நாம் இறுதியாக பார்க்க இருக்கக்கூடிய உவமை என்னவென்று சொன்னால், உள்ளத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன உவமையை சொல்லி காட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக உலகத்திலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் ஏராளம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய விடயங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இஸ்லாம் அல்லாதவர்களாக இருக்கலாம், அனைவருக்கும் அல்லாஹ் உலகத்தில் ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறான்.
அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அருக்கொடை என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய ஒரு அருக்கொடையாக நாம் எதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் நமக்கு பெரிய அருக்கொடையாக தரப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை, ஒரு நேர்வழியை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். இப்படியான நேர்வழியில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த நேர்வழியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இருந்து எம்முடைய நேர்வழியை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், எனக்கு ஒவ்வொரு தொழுகையிலையும் நாங்கள் என்ன செய்கின்றோம், எஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம்? யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையை கழித்து விடு, நேரான பாதையில் என்னை செலுத்தி விடு என்று நாங்கள் என்ன செய்கின்றோம், ஒவ்வொருத்தரும் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நேர்வழியை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு விஷயங்களில் நாங்கள் ஈடுபடுகிறோமா என்று கேட்டா, குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையில் நாங்கள் ஒன்றி வாழ்கிறோமா என்று கேட்டா, அதுல மிக கவனக்குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை காட்டுறாங்க. இதன் மூலமாக யார் பயணம் செய்கின்றாரோ, யார் குர்ஆன் சுன்னாவினுடைய ஒளியில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றாரோ, அந்த வாழ்க்கை இறுதி வரைக்கும் அவருக்கு இருக்கும் என்று சொன்னால் நாளை மறுமையில் அவர் வெற்றி அடைந்து விடுவார் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. அப்ப யாருக்கும் இந்த மார்க்கம் என்பது இலேசாக கிடைத்த ஒரு விடயம் கிடையாது. இன்னைக்கு நாங்க பரம்பரை ரீதியாக நாங்கள் முஸ்லிம்களாக நாங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நமக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பெருமதி விளங்காத ஒரு சூழ்நிலையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும், இந்த நேர்வழியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை முதல்ல நாங்க என்ன செய்யணும், ஆழமான முறையில நம்முடைய உள்ளத்துல பதிய வைக்கணும். ஏன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்தவர் யார் என்று பார்த்தால் அபூ தாலிப் என்ன செய்றாங்க, பக்கபலமா இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கேடயம் போல நின்று செயற்படுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளல, ஆனா இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான எதிரிகளை என்ன செஞ்சிருந்தாங்க, சம்பாதித்து வைத்திருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டியவர்கள் கூட அபூ தாலிப் வந்து முன்னிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சாங்க, அதை தவிர்ந்திருந்தார்கள். இப்படியான ஒரு மனிதர் தன்னுடைய மரணத்துடைய வேலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல போறாங்க. போயிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு மன்றாட்டம் அந்த இடத்துல நடக்கின்றது. அவர்களுடைய மக்களை சேர்ந்தவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன முன்னோர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றினாரோ அந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களும் நின்று கொண்டு அவர்களுடைய மார்க்கத்திலே இருக்கும்படி என்ன செய்றாங்க, வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வரும்படி வலியுறுத்துகின்றார்கள். இறுதியில என்ன நடக்கின்றது, அவருக்கு இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக அவர் இருந்தும் கூட இஸ்லாமிய மார்க்கம் கிடைக்காம போகுது. அப்படியான ஒரு மனிதர் என்ன செய்றாரு, இஸ்லாமிய மார்க்கத்தை அடையாமலே அவர் மரணித்து விடுகின்றார். அப்ப அவர் முன்னால செய்த விடயங்களுக்கு கூலி இருக்குதுன்னு கேட்டா கூலி கிடையாது. ஏன் கூலி கிடையாது? இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள இருந்து அந்த பணியை செய்யல. எனக்கு எவ்வளவு பேர் என்ன செய்யறாங்க, நல்ல விஷயங்களை மக்களுக்கு மத்தியில செய்து கொண்டிருக்கிறார்கள், தான தர்மங்கள் செய்யறாங்க, மக்களுக்கு உதவி செய்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலைகள் எல்லாம் மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு மறுமையில் நன்மை இருக்கிறதான்னு கேட்டா நன்மை கிடையாது. ஏன்னு சொன்னா இஸ்லாத்துல இருந்து கொண்டு என்ன செய்யல, அவங்க அவங்களுடைய பணிகளை செய்யல. அப்ப இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்துல இருந்து கொண்டு அவர் நல்வழியில நல்ல விஷயங்களை செய்தால் மாத்திரம்தான் நாளை மறுமையில் என்ன கிடைக்குது, அவருக்கு சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கின்றது. அப்ப இந்த பாக்கியத்தை எல்லாருமே என்ன செய்ய முடியாது, அடைந்து கொள்ள முடியாது. அப்படியான பக்கபலமாக இருந்த அபூ தாலிபுக்கு கூட என்ன செய்யல, இந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஏராளமான நபர்கள் மிக தொலைவில் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மார்க்கம் கிடைத்திருக்கிறது. ரசூலுல்லாவோட அருகில இருந்தவருக்கு இந்த இஸ்லாம் கிடைக்கல. ஆனால் பல மைல் தூரங்களுக்கு அப்பால் இருந்தவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கிடைத்திருக்கிறது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தன்னுடைய வரலாற்று சம்பவத்தை எடுத்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள்ல தொலை தூரத்துல இருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்ல இவரும் ஒருத்தர். இவர் எப்படியான ஒரு இடத்துல வசிக்கிறாரு, மக்காவுல இருந்து என்ன செய்வாங்க, சிரியாவுக்கு மக்கள் வணிக கூட்டம் போவாங்க. அப்படி போகக்கூடிய இடத்துல வத்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் என்ன செய்யறாரு, இந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்கிறாங்க. இப்படியான ஒருத்தருக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய செய்தியை கேட்டு என்ன செய்யறாரு, பல மைல் தூரங்கள் பயணம் செய்து வந்து அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்றாரு. இவர் மாத்திரம் கிடையாது, சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பாருங்க. இவர்கள் தான் இஸ்லாமிய மார்க்கத்துல மிகப்பெரிய ஒரு தொலை தூரத்துல இருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றவர். எங்க இருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்கிறாரு? ஈரான்ல இருக்கக்கூடிய இஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம், இதுல தான் இவர் பிறக்கிறார். அது அன்றைய காலத்துல பாரசீகத்தினுடைய அந்த ஆட்சிக்கு கீழே இருந்த ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல பிறந்தவர் சிரியாவுக்கு போறாரு, வியாபாரத்துக்கு என்ன செய்யறாரு, சிரியாவுக்கு போறாரு. அங்க இருந்து திரும்ப மதீனாவுக்கு வந்துதான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்றாரு. எவ்வளவு ஒரு தொலை தூர பயணம். அப்படியான முறையில தொலை தூரத்தில் இருந்தவர்களுக்கும் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாடி இருக்கிறான். ஆனா பக்கத்துல இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்த அபூ தாலிபுக்கு இந்த மார்க்கம் என்ன செய்யப்படல, நாடப்படல. அதனால் தான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னக்கலா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீங்கள் நினைத்தவர்களுக்கு விரும்பியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய நேர் வழியை கொடுத்து விட முடியாது.
அல்லாஹ்வினுடைய நேர்வழியை கொடுக்கிறது உங்களுடைய விருப்பப்பட்ட அடிப்படையில் கொடுக்க முடியாது. இப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவருக்கு தான் அல்லாஹ்விடத்துல அந்த நேர்வழி கிடைக்கிறது என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய விடயத்தை நாங்க பார்க்கிறோம். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்யணும். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிபயங்கரமான ஒரு எச்சரிக்கை செய்கிறாங்க. எப்படி எச்சரிக்கை செய்கின்றார்கள்? உள்ளத்தை பற்றிய விடயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் அதிகமான முறையில பேசுவார்கள். மக்களுடைய உள்ளங்கள் வந்துட்டு ஒரு குரங்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழியில சொல்றதா இருந்தா ஒரு குரங்கை போல, ஒரு குரங்குக்கு என்ன செய்வார்கள் என்று சொன்னால் மனிதனுடைய உள்ளத்தை வந்துட்டு ஒப்பிடுவாங்க. ஏன் குரங்குக்கு ஒப்பிடுறாங்க? அது ஒரு நிலைப்பாட்டுல இருக்காது. இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும், நாளைக்கு ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும், நாளை அன்னைக்கு இன்னொரு நிலைப்பாட்டுல இருக்கும். இப்படியான ஒரு சூழ்நிலையில மனிதனுடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த நிலைப்பாட்டை நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்துல நீங்க கொண்டு வந்துடக்கூடாது. இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, நாளைக்கு ஒரு நிலைப்பாடு, நாளை அன்னைக்கு ஒரு நிலைப்பாடுல என்ன செய்யக்கூடாது? நம்முடைய உள்ளத்தை இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள கொண்டு வந்துடக்கூடாது. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் தந்த நேர்வழியில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்? அந்த மார்க்கத்திலே உள்ளத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன வழிமுறைகள்லாம் இருக்குதோ அந்த வழிமுறைகளை என்ன செய்ய வேண்டும்? கையாள வேண்டும். ஏனென்று சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உவமையை சொல்கின்றார்கள். என்னதுக்கு? உள்ளத்திற்கு ஒரு உவமையை சொல்றாங்க. அந்த உவமை வந்துட்டு ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்ன ஹாதல் கல்ப கரீஷத்தின் பி ஃபலாத்தின் மினல் அருள். இந்த உள்ளம் இருக்கிறது, அது எப்படியான ஒரு உள்ளம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உவமை காட்டுகிறார்கள் என்று சொன்னால், பாலைவன பூமியில கிடக்கக்கூடிய ஒரு இறகுக்கு இந்த உள்ளம் ஒப்பானது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். யுகீமுஹ ரீஹு லஹ்ரன் லிபத்னின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், காற்றடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த இறகு என்ன செய்யப்படுகிறது? புரட்டி போடப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி எச்சரிக்கை செய்றாங்க பாருங்க. ஒரு மனிதனுடைய உள்ளம் இப்படித்தான் இருக்கும். ஒரு பாலைவனத்தில் கிடக்கக்கூடிய இறகை போல இருக்கும். அது காற்றடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த இறகை அது புரட்டி போட்டு விடும். இதே போன்று மனிதனுடைய உள்ளம் என்ன செய்யும்? எல்லா நிலைகளிலும் புரளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படியான ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய உவமையின் மூலம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால தான் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி அதிகமாக பிரார்த்தனை செய்கின்றார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான முறையில ஒரு பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அது எப்படியான ஒரு பிரார்த்தனை என்று சொன்னால், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நீ நிலைத்திருக்க செய்துவிடு.
உன்னுடைய மார்க்கத்தை விட்டு புரளக்கூடிய செயற்பாடுல என்னை ஈடுபடுத்தி விடாதே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்றாங்க. இதை கேட்டு விட்டு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்விடத்துல, யா ரசூலல்லாஹ் ஆமன்னா பிக்க, உங்களை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். வபிமா ஜிஅத பிஹி, நீங்கள் எதை கொண்டு வந்தீர்களோ அதை நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் யா ரசூலல்லாஹ். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபகல் தகாஃபு அலைனா, எங்களின் மீது நீங்கள் அச்சம் அடைகின்றீர்களா? ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் உங்களை நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நீங்க எந்த குர்ஆனை நீங்க எந்த மார்க்கத்தை கொண்டு வந்தீர்களோ அந்த மார்க்கத்துல நாங்கள் அதையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நீங்க வந்துட்டு எங்களின் மீது அச்சப்படுகிறீர்களா யா ரசூலல்லாஹ்? உங்களுடைய மார்க்கத்தை விட்டு நாங்க போயிடுவோம், எங்களுடைய உள்ளங்கள் புரட்டப்பட்டு விடும் என்று நீங்கள் அச்சப்படுகிறீர்களா என்று ரசூலுல்லாஹ்விடத்துல கேள்வியா கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பதிலை சொல்கின்றார்கள் பாருங்கள். நாம் ஆம், நான் அச்சப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்னல் குலூப பைன உஸ்புஐனி மின் அசாபி இல்லா, அல்லாஹ்வினுடைய இரண்டு கரங்களுக்கு மத்தியில் உங்களுடைய உள்ளங்கள் அமைந்திருக்கிறது. இப்படியான உள்ளங்களை யுகல்லிபுஹா கைஃப யஷா, அல்லாஹ் நாடிய விதத்தில் அதை திருப்பி விடுகின்றான். அப்ப அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கட்டாயம் எங்களுடைய உள்ளங்கள் திருப்பப்பட்டு விடக் கூடாது என்பதற்கு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் நாடிய புறத்தில் நம்முடைய உள்ளங்களை திருப்பி விட்டான் என்று சொன்னால் நாளை மறுமையில் நாங்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். அப்ப நேர்வழி என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அவசியமான ஒன்று. ஏனென்று சொன்னால் சஹாபாக்களுடைய பல வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபிய பெண்மணியாக இருந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இவருடைய கணவன் ஆரம்பத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தவர், உபைதுல்லா இப்னு ஜஹ்ஷன் சொல்லக்கூடியவர். ஆரம்பத்தில் என்ன செய்றாரு, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்ல இவரும் ஒருத்தர். இவரை பார்த்து என்ன செய்றாங்க, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அவர்களே இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள நுழைகிறாங்க. இப்படியான ஒருத்தர் எப்படியான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றப்படுறாரு தெரியுமா? அபிசீனியாவுக்கு பயணம் போறாங்க. அபிசீனியாவுக்கு பயணம் போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிறிஸ்தவ மதத்தை போதித்து அதை பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அதை பார்த்த உடனே முதல்ல அந்த மார்க்கத்துல இருந்தவர் மறுபடியும் அந்த மார்க்கத்துக்கு போயிட்டார். ஒருத்தர் வந்துட்டு ஆரம்பத்துல கிறிஸ்தவ மதத்துல இருக்கிறார், அவரு கிறிஸ்தவ மதத்துல இருந்து விட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை இதுதான் சரி என்று ஏற்றுக்கொள்கிறாரு. பின்னால இஸ்லாமிய மார்க்கத்துல பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டு அபிசீனியாவுக்கு பயணம் போகக்கூடிய சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றியதை பார்த்து அதுதான் சரின்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, அவருடைய உள்ளம் புரளுகின்றது. அதை மறுபடியும் ஏற்றுக்கொண்டு அதே நிலைமையில மரணித்து விடுகின்றார். அப்ப அவரு இஸ்லாமிய மார்க்கத்துல இருந்திருந்தாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்துல இருந்திருப்பாரு.
எவ்வளவு பெரிய ஒரு நிலையில இருந்திருப்பாரு. அவருடைய உள்ளங்களும் என்ன செய்யப்பட்டிருந்தது? புரட்டப்பட்டது. அப்ப நாங்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை எந்த நேர்வழியில் நீ வைத்திருக்கிறாயோ அந்த நேர்வழியில் நிலைத்திருக்க செய்துவிடு. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு கட்டத்தை கொண்டும் என்னுடைய நிலையை நீ மாற்றி விடாதே யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை சார்ந்திருக்கக்கூடியவனாக நீ என்னை மாற்றிவிடு என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவ்வாறான மக்களாக மாறி அல்லாஹ்வுடைய நேர்வழியிலே இருந்து மரணித்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சுவனத்தை அடைந்து கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.